இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் ஊர்காவல் வீரர் பணிக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி உடற்தகுதி தேர்வு நடைபெற உள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு துறைகளில் 10,000 பணியிடங்கள் காலியாக உள்ளது. இவற்றில் முதல் கட்டமாக ஏற்கனவே 1200 அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக மீதமுள்ள அரசு பணியிடங்களுக்கு அடுத்த அறிவிப்பு வெளியாக உள்ளது. இதுகுறித்து அமைச்சர் நமச்சிவாயம் கூறுகையில், புதுச்சேரி காவல்துறையில் ஏற்கனவே முதற்கட்டமாக 390 காவலர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளதாகவும், இரண்டாம் கட்டமாக 353 பேர் பணி அமர்த்தப்பட்டு தற்பொழுது பயிற்சியில் உள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் விரைவில் அவர்களுக்கு மக்கள் பணி வழங்கப்படும் எனவும், வரும் 14ஆம் தேதி 24 ஓட்டுநர்கள், 31 காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்கள் என மொத்தம் 55 பேருக்கு பணியாணை வழங்கப்படும் எனவும், அதேபோல் அறிவிப்பு வெளியான 500 ஊர்காவல் படை வீரர் தேர்வுக்கு 20,154 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டுள்ளது எனவும், இவர்களுக்கு வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி உடற்தகுதி தேர்வு நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அரசு பொறுப்பேற்றதில் இருந்து காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் தகுதி அடிப்படையில் நேர்மையான முறையில் நிரப்பப்பட்டு அவர்களுக்கு பணியிடங்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், கல்வித்துறையில் ஏற்கனவே PST ஆசிரியர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாகவும், அதற்கான விண்ணப்பங்கள் பெற்று அது ஆய்வு செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், நீதிமன்றத்தின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறோம் எனவும், நீதிமன்ற ஒப்புதல் பெறப்பட்டு தகுதியானவர்களின் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
நான் தொடர்ந்து இந்த அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு காவல்துறையில் இந்த காலி பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டு உரிய முறையிலே தகுதியின் அடிப்படையிலே நேர்மையான முறையிலே நிரப்பப்பட்டு அவர்களுக்கு பணியிடங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் டெக்காண்டலர்ஸ் ஒன்று பெண்டிங் இருக்குது. எஸ்ஐ ஒரு 61 பேர் பெண்டிங் இருக்குது. இது ரெண்டும் நிர்வாக ஒப்புதலுக்காக அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவாக நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்டு அந்த டெக்காண்டலர்ஸும் சப் இன்ஸ்பெக்டர் ஒரு 61 பேரும், அதே மாதிரி கோஸ்டல் ஹோம் கார்டு ஒரு 200 பேரும் வெகு விரைவாக பணியமர்த்தப்பட இருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கல்வித்துறையில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிஎஸ்டிக்கு நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணி அவங்க எல்லார்கிட்டையும் அதற்கான அப்ளிகேஷன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அந்த விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.